இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்துட்டு இப்போ மிகப்பெரிய ஒரு வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. அதாவது மல்லியை வந்து போயினா மல்லி மேல ஒரு மிகப்பெரிய பழியை போட்டு கடைசியில அவங்கள வந்து போயினா அந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா கடைசியில வந்து போயினா இப்போ இந்த மல்லிக்கு, அதாவது மல்லி இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரிக்கு இப்படி ஒரு ஆப்பு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போயினா ஒரு சில விஷயங்கள் இந்த இடத்துல சூப்பராகவே வந்து போயினா நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து போயினா காஃபி எல்லாம் குடிக்கக்கூடாது, நீங்க வந்து போயினா இந்த கஷாயத்தை தான் குடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ விஜயோட சிபாரிசு மூலியமா வந்து போயினா அடுத்ததா இந்த ஒரு விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே வந்து போயினா இது எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். ஏன்னா இந்த ராஜேஸ்வரி வந்துட்டு எவ்வளவு வந்து போயினா நம்ம மல்லியை கொடுமை பண்ணாங்க. அந்த ஜாம் வந்து வாங்கிட்டு வந்தது ஓகே, ஆனா அது வந்து போயினா கிசான் ஜாம் வேணுமா, இல்ல மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாம் வேணுமா, இல்ல வந்து பைனாப்பிள் ஜாம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கலையாம். அது ஒரு மிகப்பெரிய குத்தம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததா ரிட்டர்ன் அனுப்பிச்சு வந்து போயினா இப்போ மிக்ஸ் ஃப்ரூட் ஜூஸ்லாம் வாங்கி அந்த ஜாம்லாம் வந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. இப்படி எல்லாமே வந்து போயினா போயிட்டு இருக்க சமயத்துல அடுத்ததா ஒரு சில விஷயங்கள் வந்து போயினா நடக்குது. அது மட்டும் இல்லாம அந்த டாக்டர் வந்ததுக்கு அப்புறமா அந்த பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாத ஒரு மருந்து வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை சாப்பிட்டுருந்தா இந்நேரத்துக்கு செத்து போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பல பிரச்சனைகள் வந்து இப்போ என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த இடத்துல நம்ம மல்லி வந்து போயினா அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த டாக்டரை வச்சு வந்து போயினா இங்கே மிகப்பெரிய ஒரு சம்பவத்தையே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயும் அதை சாப்பிட்டுருந்தா வந்து போயினா உயிருக்கே ஆபத்து, ஏன் உயிரோடவே இருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு உடனே விஜய் பயங்கர கோவப்பட்டு நம்ம மல்லியை வந்து போயினா பயங்கரமா திட்டினாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரியோட முகத்திரையை கிழிச்சு எறிய போறாங்க. இதுக்கு மேல வந்து போயினா இந்த ராஜேஸ்வரியால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற லெவலுக்கு இருந்துட்டு இருக்கு. என்னையா பிளான் பண்ணி வந்து போயினா இந்த வீட்டை விட்டு விரட்டணும், அது மட்டும் இல்லாம விஜய் கிட்ட வந்து போயினா தப்பா ப்ரொஜெக்ட் பண்றீங்க, இதுக்கு மேல வந்து போயினா கண்டிப்பா நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து போயினா கொஞ்சம் வந்து இதா இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கஷாயத்தை கொடுத்து இன்னும் வந்து போயினா கசப்பாக்கினது இந்த ராஜேஸ்வரியை. இது எல்லாமே வந்து போயினா உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல வந்து போயினா நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு நம்ம மல்லியை விரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாங்க. ஆனா மல்லி பண்ற கொடுமை இதுக்கப்புறம் வந்து போயினா இந்த ராஜேஸ்வரியால தாங்கவே முடியாது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போயினா இப்போ மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே நடந்து போயிடுச்சு. விஜயை வந்து போயினா அக்கா அந்த இதை காஃபியை வந்து போயினா வச்சுட்டு இந்த ஒரு கஷாயத்தை வச்சு அதாவது அதை குடிங்க, இது மாதிரி வந்து போயினா ஏற்கனவே எனக்கும் இந்த மாதிரி ஜுரம்லாம் வந்திருக்கு, அந்த ஒரு டைம்ல வந்து போயினா மல்லி தான் எனக்கு வச்சு கொடுத்தா, அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, மல்லி எல்லாம் வந்து போயினா இந்த கஷாயம் வைக்கிறதுல எக்ஸ்பர்ட்டு, நீங்க கவலைப்படாதீங்க, சீக்கிரமா உங்களுக்கு உடம்பு சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது ராஜேஸ்வரி உடம்பு சரியில்லாமலேயே வந்து போயினா இப்போ உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. அந்த ஒரு காரணத்தினால வந்து போயினா கண்டிப்பா இது எல்லாத்தையுமே இந்த ராஜேஸ்வரி இப்போ அனுபவிச்சுதாகணும். நம்ம மல்லியும் வந்து போயினா இதுக்கப்புறம் இந்த ராஜேஸ்வரியா வச்சு செய்ய போறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.